ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியல்ல இவருடைய கேரக்டர் ரீப்ளேஸ் ஆக போறது இல்லை. எந்த சீரியல் அண்ட் என்ன ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் சத்யா அவர்கள் அட் ஏ டைம்ல மூணு சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா போயிட்டு எழுபது நாளைக்கு மேல வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அப்புறம் தான் எவிக்ட் ஆனாங்க. ஈவன் இவர் பண்ண கேரக்டர்ஸ்ல ரொம்ப இம்பாக்டா கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர்னா அண்ணா சீரியல்ல வர முத்துப்பாண்டி ரோல். ஸோ அந்த ரோலுக்கு அவர் தான் பர்ஃபெக்டா இருப்பாரு அப்படின்ற காரணத்தினாலேயே அவரை வந்து ஏதோ ஒரு போலீஸ் ட்ரைனிங் போற மாதிரிலாம் காமிச்சு ரொம்ப நாள் எபிசோட்லேயே வராம தான் இருந்தாங்க. பட் அவர் எவிக்ட் ஆகிறதுக்கு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. Because அவருடைய ரோல் அவசியமா வந்து சீரியலுக்கு தேவைப்படுது அப்படின்றதுனால அப்சல் அப்படின்றவங்கள ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஈவன் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டிசப்பாயிண்டா இருந்தாலும் அவருமே நல்லா ஆப்டா தான் வந்து அந்த ரோலுக்கு இப்போ சூட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ரோல் வந்து அதில் ரீப்ளேஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடியே அவர் பண்ணிட்டு இருந்த பனிவிழும் மலர்வனம் சீரியல்லையுமே கார்வண்ணன் அப்படின்ற கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் பண்ண மற்றும் ஒரு சீரியல் தான் கனா காணும் காலங்கள். ஹாட் ஸ்டார்ல மட்டும் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு எவ்ரி வீக். ஸோ அதுலேயுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. பட் அதில் வந்து ரீப்ளேஸ் ஆகல. சந்தோஷ் சார் அப்படின்ற ரோல்ல தான் அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ நேற்றுக்கு ஒன்ஸ் அகைன் அவங்க வந்து கனா காணும் காலங்கள் ஷூட்டிங்ல ஜாயின் ஆகியிருக்காங்க. அங்கிருந்து அவரே அப்டேட்ஸ் அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஹேஷ்டேக் சந்தோஷ் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால ட்ரிபிள் கே ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. பட் கண்டிப்பாக அண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே அவரை வந்து மிஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் கனா காணும் காலங்களில் வரது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு. பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ல ரீப்ளேஸ் ஆனாலும் இந்த சீரியல்ல அவருடைய ரோல் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.